படாத, உங்களை திக்கற்றவர்களாக நான் விடவே மாட்டேங்கிறார். இந்த திக்கற்றவர்கள்னா அம்மா அப்பா இல்லாதவங்க. அப்ப இன்னைக்கு Jesus வை நீங்களும் நானும் உங்களுடைய சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்ட நாம அப்பா இல்லைன்னு நாம சொல்ல முடியுமா? நமக்கு அப்பாவுக்கு அப்பாவா இருந்து, நமக்கு அம்மாவுக்கு அம்மாவாவுமே இருந்து, நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலுமே தேவன் நம்மள என்ன பண்றாரு தெரியுமா? உங்களையும் என்னையும் நீங்களும் நானும் எவ்வளவுதான் கவலைப்பட்டு நம்ம நிம்மதியை தொலைச்சாலும் சரி, ஆண்டவரை சார்ந்து ஒரு சில இடத்துல நிற்கும் பொழுது தேவன் என்ன பண்றாரு தெரியுமா? நம்மளை திக்கற்ற பிள்ளைகளா இல்லாதபடி அவருடைய பிள்ளைகளை எப்படி கர்த்தர் ஆதரிப்பாரோ, அதான் சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கு, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. அப்ப இந்த நிம்மதி, இந்த சந்தோஷத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கொடுப்பார். அப்ப இந்த சமாதானத்தை யார் கொடுக்கிறா? இது உலகம் என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது. இது யார் கொடுக்கிற ஒரு சமாதானம்? நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு சமாதானம்.